Hello friends, welcome to Creative Penmani channel. Please subscribe பண்ணிக்கோங்க. காலையில் வந்து டக்குன்னு எந்திரிச்சு வந்து டிஃபன் அண்ட் லஞ்ச் ஒர்க்லாம் பார்த்தாச்சு. காலையில் டிஃபன் பார்த்தீங்கன்னா தோசை, தக்காளி சட்னி தான். லஞ்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாதம், பருப்பு கடையில், பொட்டேட்டோ ஃப்ரை எல்லாம் நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க்கு இருந்துச்சு, அதையும் முடிச்சாச்சு. முடிச்சுட்டு இப்போ வந்து சங்கரா ஹை ஹாஸ்பிட்டல் தான் போகிறோம். ஒரு சின்ன செக்கப்புக்காக போய் செக்கப்பும் பண்ணிவிட்டு கிளாஸும் சேஞ்ச் பண்ணிட்டு வந்தாச்சு. சரி வந்து கொஞ்சம் ஒரு ரிலாக்ஸிங் டைமுக்காக ஒரு சின்ன பேக்கரி போகலான்னு சொல்லி போயிருந்தோம். ஒரு காஃபி, ஸ்நாக்ஸ் அந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு ரொம்பவே ரிலாக்ஸிங்காக இருந்துச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய லவ் பேர்ட்ஸ் வந்து நிறையா இருந்துச்சுங்க. ஒவ்வொன்றும் பார்த்தா அழகழகாக இருந்துச்சு. இந்த மாதிரி லவ் பேர்ட்ஸ் வளர்க்குறதுக்கு எத்தனை பேருக்கு பிடிக்கும்னு சொல்லுங்கள். எனக்கும் அதை வளர்த்துன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அது வந்து ஒன்றை விட்டுட்டு இன்னொன்று வந்து இருக்காது. ரொம்பவே அழகாக இருக்கும். கலர் பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பர் கலர்ஸில் வந்து ரொம்பவே வச்சுருந்தாங்க. எத்தனை பேருக்கு இந்த மாதிரி பெட்ஸை வந்து வளர்க்குறதுல ரொம்ப பிடிக்கும் சொல்லுங்கள். பர்சனலாக பேர்ட்ஸு, பெட்ஸ் வளர்க்குறதுக்குலாம் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். எத்தனை பேர்த்துக்கு இந்த மாதிரி பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து எல்லா ஒர்க்கும் முடிச்சுட்டு நேராக வீட்டுக்கு வந்தாச்சு. வந்துட்டு நைட்டு டின்னருக்கு பார்த்தீங்கன்னா இட்லி, கத்திரிக்காய் கடையில் தான். ரொம்பவே ஈஸி. டக்குன்னு 5 மினிட்ஸில் வந்து செஞ்சிடலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் ரெண்டும் போட்டு நமக்கு வந்து வெங்காயம், தக்காளி, பூண்டு, கொஞ்சமாக சீரகம், அப்புறம் வந்து தேவையான அளவு சாம்பார் இந்த மாதிரி ஆட் பண்ணி நல்லா எல்லாத்தையும் ஒரு நாலஞ்சு விசில் விட்டு நம்ம எடுத்தோம்னாவே நல்லா அது வெந்துடும். ஸோ நல்லா வந்து கடைஞ்சி நம்ம தாளிப்பு கொடுத்துட்டோம்னா ரொம்ப சூப்பரான கத்திரிக்காய் கடையில் வந்து ரெடி ஆயிரும். இட்லி தோசைக்கெலாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.